குவிஸ் மங்க்ஸ்க்கு வரவேற்கிறோம். பூமியின் சூப்பர் சக்திகள், எரிமலைகள், பூகம்பங்கள் மற்றும் வெந்நீர் ஊற்றுகள் பற்றிய மேலும் வினாடி வினாக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எரிமலைக்கு உள்ளே இருக்கும் சூடான திரவ பாறை என்ன? லாவா, தண்ணீர் அல்லது மாக்மா? மாக்மா, அவ்வளவுதான். தரை அதிர்வதை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? இடியுடன் கூடிய மழை, பெரிய காற்று அல்லது பூகம்பம்? அது பூகம்பம். கெய்சரிலிருந்து காற்றில் என்ன வெளியேறுகிறது? குளிர்ந்த நீர், புகை மற்றும் சாம்பல் அல்லது சூடான நீர் மற்றும் நீராவி? சூடான நீர் மற்றும் நீராவி. நீங்கள் செய்து. ஒரு எரிமலை மூன்று நாட்களுக்கு வெடிக்கிறது, பின்னர் ஐந்து நாட்கள் ஓய்வெடுக்கிறது. மொத்த நாட்கள் எத்தனை? இரண்டு நாட்கள், ஐந்து நாட்கள் அல்லது எட்டு நாட்கள்? பதில் எட்டு நாட்கள். எந்த கருவி தரை அதிர்வை அளவிடுகிறது? சீஸ்மோகிராஃப், தொலைநோக்கி அல்லது வெப்பமானி? சீஸ்மோகிராஃப் மிக நன்று. எரிமலைக்கு வெளியே இருக்கும் சூடான திரவ பாறை என்ன? மாக்மா, லாவா அல்லது சிவப்பு சேறு? லாவா, சரி. பூமியின் மேற்பரப்பில் பெரிய நகரும் துண்டுகள் உள்ளன. அவை என்ன? புதிர் துண்டுகள், டெக்டோனிக் தட்டுகள் அல்லது மாபெரும் பாறைகள்? டெக்டோனிக் தட்டுகள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஓல்டு ஃபெய்த்ஃபுல் கெய்சர் எங்கே உள்ளது? எகிப்து, சந்திரன் அல்லது அமெரிக்கா? மேலும் அது அமெரிக்கா.
ஒரு பூகம்பம் ஒன்று நிமிடம் நீடிக்கிறது. எத்தனை நொடிகள்? முப்பது நொடிகள், அறுபது நொடிகள் அல்லது நூறு நொடிகள்? அறுபது நொடிகள் சரி. எந்த கிரகத்தில் அதிக எரிமலைகள் உள்ளன? செவ்வாய், வெள்ளி அல்லது புதன்? வெள்ளி சரியாக. எந்த ஆற்றல் கெய்சரின் நீரை சூடாக்குகிறது? சூரிய, புவிவெப்ப அல்லது காற்று? சரியான பதில் புவிவெப்ப. ஒரு வழக்கமான எரிமலையின் வடிவம் என்ன? சதுரம், கூம்பு அல்லது வட்டம்? மேலும் அது கூம்பு. ஒரு கெய்சர் ஒரு மணி நேரத்திற்கு நான்கு முறை வெடிக்கிறது. மூன்று மணி நேரத்தில் எத்தனை முறை? ஏழு முறை, பன்னிரண்டு முறை அல்லது நான்கு முறை? பன்னிரண்டு முறை சரியான இலக்கு. குளிர்ந்த எரிமலை குழம்பிலிருந்து என்ன வகையான பாறை உருவாகிறது? மணல், சேற்று அல்லது தீப்பாறை? தீப்பாறை. அருமை. ஒரு உறங்கும் எரிமலையை நாம் என்னவென்று அழைப்போம்? அழிந்துவிட்ட, செயலிழந்த அல்லது சோர்ந்த? மேலும் அது செயலிழந்த. ஒரு பூகம்பம் ஐந்து வினாடிகளை விட நான்கு மடங்கு அதிக நேரம் அதிர்கிறது. எத்தனை நொடிகள்? ஒன்பது, இருபது அல்லது பதினைந்து? இருபது செய்துவிட்டீர்கள். கடல் பூகம்பம் எந்த பெரிய அலையை உருவாக்கும்? சர்ஃபிங் அலை, மழை மேகம் அல்லது சுனாமி? யூகித்தீர்களா? அது சுனாமி. பூமியின் மேற்பரப்பில் பூகம்பத்தின் மையம் எது? மேற்பரப்பு மையம், நடுப்புள்ளி அல்லது மையம்? மேற்பரப்பு மையம். அற்புதம்.
பசிபிக் பெருங்கடலில் பல எரிமலைகள் உள்ள பகுதி. வெப்ப வட்டம், நெருப்பு வளையம் அல்லது லாவா வளையம். நெருப்பு வளையம் சரியான இலக்கு. எந்த வாயு சக்தி கீசர் நீரை மேலே தள்ளுகிறது? காற்று, காற்றோட்டம் அல்லது நீராவி. நீராவி, அவ்வளவுதான். எரிமலைகளிலிருந்து என்ன மெல்லிய தூசி வெளியேறுகிறது? மணல், அழுக்கு அல்லது சாம்பல். சாம்பல். நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஒரு கீசரில் பத்து பெரிய மற்றும் ஏழு சிறிய வெடிப்புகள் உள்ளன. மொத்தம் எத்தனை? மூன்று, பத்து அல்லது பதினேழு. சரியான பதில் பதினேழு. பூகம்பங்களை படிக்கும் விஞ்ஞானி யார்? புவியியலாளர், பூகம்பவியலாளர் அல்லது வானிலை நிருபர். பூகம்பவியலாளர் சரி. கடலுக்கு அடியிலும் எரிமலைகள் உருவாக முடியுமா? ஆம், இல்லை அல்லது தீவுகளில் மட்டும். சரியான விடை ஆம். பெரும்பாலான கடல் பூகம்பங்கள் எங்கே தொடங்குகின்றன? சூரிய ஒளி கடற்கரைகளுக்கு அருகில் ஆழமான அகழிகளில் அல்லது நீருக்கடியில் உள்ள குன்றுகளில். ஆழமான அகழிகளில் சரியாக. முப்பது நாள் ஆய்வில் பத்து நாட்கள் முடிந்துவிட்டன. இன்னும் எத்தனை நாட்கள் மீதம்? நாற்பது, இருபது அல்லது பத்து. ஆம், அது இருபது. எந்த வகையான மலை சூடான பாறையை வெளியே தெளிக்க முடியும்? ஒரு எரிமலை, ஒரு குன்று அல்லது ஒரு பனிப்பாறை. ஆம், அது ஒரு எரிமலை. ஒரு பெரிய நிலநடுக்கத்திற்கு முன் வரும் சிறிய அதிர்வுகள் என்ன அழைக்கப்படுகின்றன? பின்னதிர்வுகள், முன்னதிர்வுகள் அல்லது குழந்தை அதிர்வுகள். முன்னதிர்வுகள் சரியாக.
ஒரு பெரிய நிலநடுக்கம் பதினைந்து வினாடிகள், ஒரு சிறியது ஐந்து. வித்தியாசம் என்ன? பத்து வினாடிகள், இருபது வினாடிகள் அல்லது ஐந்து வினாடிகள்? பத்து வினாடிகள். அற்புதம். பூமியின் மேலோட்டத்தில் உள்ள ஆழமான பிளவு என்ன அழைக்கப்படுகிறது? ஒரு பிளவு, ஒரு பள்ளத்தாக்கு அல்லது ஒரு லோய? சரியான விடை ஒரு பிளவு. சில எரிமலைகளிலிருந்து வரும் துர்நாற்றமுள்ள வாயு எது? ஆக்சிஜன் டாட் சல்ஃபர் அல்லது ஹீலியம்? பதில் சல்ஃபர். லாவா ஒரு மணி நேரத்திற்கு மூன்று மீட்டர் பாய்கிறது. மூன்று மணி நேரத்தில் எவ்வளவு தூரம்? ஆறு மீட்டர், மூன்று மீட்டர் அல்லது ஒன்பது மீட்டர்? ஒன்பது மீட்டர், அவ்வளவுதான். எந்த அளவுகோல் ஒரு நிலநடுக்கத்தின் சக்தியை மதிப்பிடுகிறது? ரிக்டர் அளவுகோல், வானிலை அளவுகோல் அல்லது சத்தம் அளவுகோல்? ரிக்டர் அளவுகோல். அற்புதம். ஒரு எரிமலையிலிருந்து வரும் ஒரு பெரிய கிண்ணம் போன்ற பள்ளம் என்ன? ஒரு பள்ளம், ஒரு கால்டரா அல்லது ஒரு பெரிய துளை? அது ஒரு கால்டரா. எரிமலையிலிருந்து வரும் எந்த துளையுள்ள லேசான பாறை மிதக்க முடியும்? பியூமிஸ் கிரானைட் அல்லது பளிங்கு? பியூமிஸ். அருமை. பூமியின் தட்டுகள் சிக்கிக்கொள்ளும் போது எந்த சக்தி உருவாகிறது? ஒட்டிக்கொள்ளுதல், உராய்வு அல்லது ஈர்ப்பு? உராய்வு. அருமை. ஒரு கீசர் நள்ளிரவு இரண்டு மணி மணிக்கு வெடிக்கிறது. அடுத்தது அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் மணிக்கு. எத்தனை நிமிடங்கள் இடைவெளி? அறுபது நிமிடங்கள், எழுபத்தைந்து நிமிடங்கள் அல்லது தொன்னூற்றைந்து நிமிடங்கள்? அது எழுபத்தைந்து நிமிடங்கள்.
பல கீசர்களைக் கொண்ட எரிமலை தீவு எந்த நாடு? ஐஸ்லாந்து, கிரீன்லாந்து அல்லது ஆஸ்திரேலியா? ஐஸ்லாந்து. அருமை. பூமியின் பாறைதிடமான வெளிப்புற அடுக்கு என்ன அழைக்கப்படுகிறது? தோல், ஓடு அல்லது மேலோடு? மேலோடு சரியாக. விரைவில் வெடிக்கக்கூடிய எரிமலையை நாம் என்ன சொல்கிறோம்? விழித்திருக்கும், செயலில் அல்லது தயார்? செயலில் சரி. பூகம்பம் தொடங்கும் தரையடி இடம் எது? ஹைபோசென்டர், ஆழமான இடம் அல்லது கீழ்ப்புள்ளி? ஹைபோசென்டர் சூப்பர். ஒரு கீசர் இரண்டு நிமிடங்கள் வெடித்து பின்னர் எட்டு நிமிடங்கள் ஓய்வெடுக்கிறது. முழு சுழற்சி என்ன? ஆறு நிமிடங்கள், பத்து நிமிடங்கள் அல்லது பதினாறு நிமிடங்கள்? அது பத்து நிமிடங்கள். ஒரு பெரிய பூகம்பத்திற்கு பிறகு ஏற்படும் சிறிய நடுக்கங்களுக்கு என்ன பெயர்? எதிரொலிகள், பின் அதிர்வுகள் அல்லது குழந்தை நடுக்கங்கள்? பின் அதிர்வுகள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். வேகமாக குளிரும் எரிமலை குழம்பிலிருந்து உருவாகும் கருமையான கண்ணாடி போன்ற பாறை எது? கருப்பு வைரம், கருங்கண்ணாடி பாறை அல்லது லாவா கண்ணாடி? ஆம், அது கருங்கண்ணாடி பாறை. சூடான சேற்று நீரின் குமிழி குளத்தை நீங்கள் என்ன அழைக்கிறீர்கள்? அழுக்கு குட்டை, சேற்றுக்குளம் அல்லது பூமி குமிழி? சேற்றுக்குளம். அற்புதம். பூமியின் மேலோட்டிற்கு கீழே உள்ள சூடான பிசுபிசுப்பான அடுக்கு எது? கீழடுக்கு, மாக்மா கடல் அல்லது கவசம்? அது கவசம். மீண்டும் ஒருபோதும் வெடிக்காத எரிமலையை நாம் என்ன சொல்கிறோம்? அழிந்து போனது, முடிந்தது அல்லது பழையது? அழிந்து போனது சரியாக.
ஒரு பிளவுக்கோடு ஆண்டுக்கு இரண்டு சென்டிமீட்டர் நகர்கிறது. ஐந்து ஆண்டுகளில் அது எவ்வளவு தூரம் நகரும்? ஏழு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் அல்லது இருபத்தைந்து சென்டிமீட்டர்? பத்து சென்டிமீட்டர், அவ்வளவுதான். பூகம்பத்திலிருந்து வரும் சிறப்பு ஆற்றல் அலைகள் என்ன அழைக்கப்படுகின்றன? கடல் அலைகள், வளைந்த கோடுகள் அல்லது நில அதிர்வு அலைகள்? நில அதிர்வு அலைகள் சரியாக. கடல் தளத்தில் உள்ள எரிமலையை நாம் என்ன சொல்கிறோம்? தண்ணீர் மலை, நீர்மூழ்கி எரிமலை அல்லது ஆழ்கடல் துளை? நீர்மூழ்கி எரிமலை, அருமை. பூமியின் சூடான திரவ மையத்தை நாம் என்ன சொல்கிறோம்? கரு, மஞ்சள் கரு அல்லது நடு? கரு, சரி. அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.